அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானோட மோதுற அளவுக்கோ அல்லது சீமானோட ஒப்பிடுற அளவுக்கோ விஜய் இன்னும் பெரிய ஆள் ஆகலை அப்படின்றத சீமானுக்கு நேர் எதிரியாக இருக்கக்கூடிய செந்தில்வேல் பார்த்தீங்கன்னா தற்போது பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் குறித்து அந்த வீடியோவில் பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ் கேள்வி செந்தில்வேலை நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கோம். ஒரு திராவிடத்திற்கு அதிகமாக முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய திராவிடத்திற்கு அதிகமாக முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் செந்தில்வேல் இருந்துட்டு இருக்காரு. ஆரம்ப காலத்திலிருந்தே சீமான பல்வேறு வகையில விமர்சிக்கக்கூடிய ஒரு ஆளாகவும் இருந்துட்டு இருக்காரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல திராவிட ஆதரவாளர்கள் ஒவ்வொருத்தருமே ஒரு ஒர்க்கு அசைன் பண்ண மாதிரி தான் இவருடைய வேலைகள் இருந்துட்டு இருக்கும். அதாவது ஒரு திராவிட மேடை போடுறாங்க அப்படின்னா அந்த மேடையில் முக்கியமான விஷயங்களை அவருடைய யூடியூப் சேனல்ல பேசுறதும், இன்னொரு பக்கம் சீமானுடைய பொதுக்கூட்டத்தில் திராவிடம் குறித்து ஏதாவது தவறுதலாக பேசிட்டாலோ அல்லது திராவிடம் குறித்து விமர்சிச்சிட்டாலோ இந்த எல்லா விஷயங்களுக்குமே பதிலடி கொடுக்கிற இடத்துல தான் செந்தில் தற்போது இருந்துட்டு இருக்காரு. அதாவது திமுக கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ திமுகவுடைய நிர்வாகிகளோ பதிலடி கொடுக்க வேண்டிய இடத்துல செந்தில் எல்லா இடத்துலையுமே பேசிட்டு இருக்கிறதே ஒரு திராவிடத்திற்கு எந்த அளவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காரு அப்படின்றதோ, இன்னொரு பக்கம் அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க அந்த அளவுக்கு விவாத திறமை இல்லாத ஒரு காரணத்தினால தான் இவர் பேசுறாரா அப்படின்னு கூட பல மக்கள் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி டைரக்டாகவே சீமானை எதிர்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய செந்தில் தற்போது பார்த்தீங்கன்னா விஜயுடைய பொதுக்குழு கூட்டம் குறித்து பேசிய எல்லா விஷயங்களுமே சீமானோட அதிகமாக ஒப்பிடுவதை குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்ல விஜயோடைய ஆதரவாளர்களும் விஜயோடைய ரசிகர்களும் விஜயை சீமானோட ஒப்பிடுறதே ஒரு பெரிய தவறு அப்படின்னும், அந்த மனுஷன் கிட்டத்தட்ட 10 வருஷமாக அரசியலில் இருந்துட்டு இருக்காரு. பல இடங்கள்ல எவ்வளவோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்தும் இன்னும் கூட கட்சியை வழிநடத்தி போயிட்டு இருக்காரு. அவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் விஜய் சந்திக்கவே இல்லை. இதனால எடுத்த உடனே சீமானோட கூட ஒப்பிடக்கூடாத ஒரு நபர் அவரு அப்படின்னு முழுக்க முழுக்க விஜயை தாக்கி பேசியிருக்காரு செந்தில். இன்னொரு பக்கம் நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்களும் விஜயும் எப்போ வேணா கூட்டணியில் இணைந்துடுவோம், அதனால விஜய் குறித்து அவர் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாலும், இன்னொரு பக்கம் அரசியல் சிந்தனை அதிகமாக உள்ளவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்போதுமே திராவிடத்திற்கு ஆதரவாக பேசக்கூடிய நபராக செந்தில் இருந்தாலும் சீமானுடைய அரசியலை மதிச்சு பேசியிருக்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த நாம் தமிழ் கட்சி நிர்வாகிகளுக்கு புரியாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இப்பதான் அரசியலுக்குள்ளே வராரு, இப்பதான் ஒரு பொதுக்குழு கூட்டமே போட்டிருக்காரு, இன்னும் ஒரு எவ்வளவோ வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கு. அதுக்குள்ள சீமானோட ஒப்பிடுறதும் சீமானவே அவர் தாண்டிடுவாரு அப்படின்னு நினைக்கிறதுனா ரொம்பவே முட்டாள்தனம் அப்படின்றதான் செந்தில்வேல் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க ஒரு சீமானுடைய தொண்டராக இருந்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், விஜயோடைய ரசிகராக இருந்தீங்க அப்படின்னா சீமானையும் விஜயும் ஒப்பிடுவதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.